வாங்க.
வாங்க, நிர்வாகிகள் வாங்க, வாங்க, ஆறு பேர் வாங்க, ஆறு பேர் வாங்க, ராஜா வாங்க, ஆறு பேர்
முத்துலட்சுமி ஆச்சி, சுமதி அக்கா, சுமதி அக்கா வாங்க.
ஏன்னா இங்க உள்ள நிர்வாகிகள் தான் நம்ம இதை சிறப்பு நடத்தணும். அவங்க நடத்தினா தான் நமக்கு பேர் இருக்கும். என்ன அண்ணன் சிதம்பரம் சிதம்பரம் வாங்க. அவங்க அண்ணன் அடுத்து வாங்க, அடுத்து வாங்க, ஆறு பேர் வாங்க. அடுத்து சா- சாமிநாதன், சாமிநாதன் வாங்க. அடுத்து வாங்க. நீங்க மெம்பர் மெம்பர் வாங்க. இருபது பேர் யாராவது வாங்க, வாங்கண்ணே. முத்துலட்சுமி வாங்க. ராஜா கொடுங்க. ராஜா இன்னொரு ஆள். பொண்ணுத்தாய், பொண்ணுத்தாய் இந்த ஆட்சி வராங்க. ஏன்னா நாளையில இருந்து அவங்க நல்லா நடத்துறதை பொறுத்து தான் நமக்கு பேரு. அவங்க வந்து முழந்துட்டாங்கன்னா நகரத்தார் யாரும் டோக்கனே வாங்க மாட்டாங்க. அடுத்து சுமதி கொடுத்துருங்க. நான் எங்கேயுமே முதல்ல நிர்வாகிகளை விட அவங்க இங்க இருக்கவங்களை தான் நான் ரொம்ப அனுசரிச்சுக்கிறது. அவங்க இருந்தா தான் நம்ம நடத்த முடியும். ஏ, ஏன்னா நம்ம எல்லாம் போய் தலைவரும் வீட்டுக்கு போயிடுவாங்க, நம்மளும் போயிடுவோம், அவங்க தான் நடத்தணும். ரைட், ரொம்ப நன்றி. அடுத்து வந்து எனக்கு வந்து பேசலாம் மீட்டிங் எல்லாம் கிடையாது. நான் காசியில எலெக்ஷன்லாம் தோத்து வந்தேன். ஆனா இருந்தாலும் நான் பதிவு பண்ணனால எனக்கு அந்த மூணு வருஷத்துல பெருத்த லாபம் உண்டு. அதனாலதான் காசிக்கு நிறைய ரூபா கொடுக்குறேன், மற்றவருக்கும் கொடுக்குறேன், அன்னதானம் மற்றதெல்லாம் ஈடுபாடு முடிஞ்சுது. பதவியில இருந்தா கூட அவ்வளவு வந்திருக்க முடியாது. ரெண்டாவது வந்து நம்ம விஎம் செட்டியாரே ரொம்ப புகழ்ந்துட்டாங்க. அந்த புகழ்ந்ததுக்கு தேவை நான் நடந்துக்கணும். ஏன்னா முதல்ல வந்து நம்ம பேர் வாங்கிட்டோம்னா மறக்க முடியாது. பேர் வரலைன்னு வைங்க, அப்ப எதையாவது ஒரு சிறு சாய்ப்போம். சின்ன வயசுல நம்ம, நான் எல்லாருக்கும் சொல்றேன், சின்ன வயசுல ஆறு வயசுல எங்க தகப்பனார் இறந்துட்டாங்க. அப்ப வந்து நான் ஹாஸ்பிட்டல் தான் போனேன், பீப்புள் டு ஸ்கூல்ல தான் படிச்சேன். அதுக்கப்புறம் தான் பெருசா பண்ணோம். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த பிளைட்டும் ஏறதே இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் ஏறாத பிளைட் கிடையாது.
ஏன்னா உழைப்பு ஒண்ணு வேணும், அதே சமயம் நம்ம தர்ம சிந்தனை வேணும். தர்ம சிந்தனை வேணும்போது இறைக்கிற கேள்வி தான் ஊறும். அதை கொடுக்காம இருந்தோம்னா அது பாலஞ்சு நோட்டு கெட்டு போயிடும். அது மாதிரி நம்ம மேல நமக்கு கிளினிக் வேணும்னா அப்பப்ப அவங்க வீரசி அண்ணே, அவங்க கண்ணப்பண்ணு, அவங்க அவங்க குடை வள்ளல்கள் ரெண்டு பேர் இருக்கா, திருநாவுக்கரசன்னு, ஆதப்பண்ணு, அவரோட நான் டூர் போயிருக்கேன். அவரோட டூர் போனதுனாலே அந்த மாதிரி கொடை வள்ளல் எனக்கு பத்துச்சோ என்னமோ தெரியல. அவரோட நீங்க வந்து உங்க தாய் மயங்க கூட நாலு நாள் அஞ்சு நாள் ஒன்றா இருக்க மாட்டீங்க. வீட்டுல ரெண்டு நாள் போவீங்க, ஃபங்க்ஷன் போய் உடனே வந்துடுவீங்க. நாங்களாம் பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒன்றா இருந்திருப்போம். நாங்க திருநாவுக்கரசு, கண்ணப்பண்ணு எல்லாம். நீங்க தயவுசெய்து டூரையும் கொஞ்சம் எல்லாத்தையும் கூட்டி போனீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா மனசு வந்து மகிழணும். உணவு இதெல்லாம் சரியா, அதாவது நம்ம யாரும் நீடி எடுத்து போக முடியாது. நீடி எடுத்து போகாம நம்ம பிள்ளைகள்கிட்ட அந்த பணம்லாம் கொடுக்கணும். அப்படிங்கும்போது நமக்கு பிடிச்சதை என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சீங்கன்னா பின்னாடி நிறைவேற்று தப்பு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சங்கத்தை வந்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் வைரவன் வந்து இவ்வளவு தூரம் செஞ்சிருக்காங்கன்னா அது ஒரு பெரிய காரியம். அந்த ஆட்சிக்கு முதல்ல எந்திரிக்க கை தட்டுங்க. ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் சிரமமா இருக்காரு, டெய்லி சுத்திக்கிட்டே இருக்காரு. இதை வந்து ஒரு டாக்டருக்கும் இன்ஜினியருக்கும் டாக்டருக்கு ஏன் மதிப்பு சொல்லுங்க பார்ப்போம். டாக்டரும் இன்ஜினியர் ஒரே படிப்பு அஞ்சு வருஷம் தான். ஏன் டாக்டருக்கு ரொம்ப மதிக்கிறோம்? அவங்க உயிரோட வச்சு பண்றாங்க, உயிரோட வச்சு இந்த உயிரை காப்பாத்துறாங்க. இன்ஜினியர் நல்லா விட்டுட்டு அப்புறம் கூட ஒர்க்க ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி இந்த கட்டடத்தை, பழைய கட்டடத்தை அப்படியே வச்சுக்கிட்டு இதை நடத்திருக்காரு. அது ஒரு பெரிய காரியம். அதுக்காக ஒரு கைதட்டு. ஏன்னா புது கட்டடம் எல்லாரும் இளைஞர் சங்கம் கட்டினா அது பெரிய காரியம். அதை நான் இல்லைன்னு சொல்ல, அதை விட இது கஷ்டம். ஏன்னா இருக்கிறாங்க, இருக்கும் போது மேலே கட்டுறது பெரிய சிரமம். நாலு பேர் நான் சொல்ல கட்டின நம்ம கற்பான் இருக்காரு அவ மூலாக்குச்சி, அவங்களையும் நம்ம பாராட்டு. ஆளு இருக்கும்போது ரொம்ப பேர் குறை சொல்ல கல்லு விழுப்பாங்க, மண்ணு விழுப்பாங்க, அதெல்லாம் மீறி கட்டியிருக்காங்க. அதனால வைரவனுக்கு வந்து பெரிய பாராட்டு. ஏன்னா அவர் அவர் சம்சாரம் எப்படித்தான் விடுறாரோ இல்லையோ, டெய்லி சுற்றுறாரு. காலையில ஒரு ஊருங்கிறாரு, மத்தியானம் ஒரு ஊருங்கிறாரு. அதனால அதனால வந்து மதுரை நிர்வாகிகளுக்கு எனக்கு மனதார என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாவது வந்துங்க, நான் வந்து இடையில வந்து நானும் நிறைய கொடுத்துக்கிட்டே இருந்தேன். எங்கள் வீட்டில் எங்கள் ஆட்சி சொன்னாங்க, நம்ம இனிமே வந்து நம்ம வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கோன்னு எங்கள் வீட்டில் சொன்னாங்க. அப்போ நிறைய ரூபா கொடுத்தேன். நானும் என் ப்ராப்பர்ட்டி முதல்ல ஒரு ரூபா கொடுத்தேன், அப்புறம் ஒரு பத்து ரூபா, அப்புறம் இன்னொரு ரூபா கொடுத்தேன். அப்போ சொன்னா இனிமேல் தர்மம் கொடுக்குற ஆசை எனக்கு கொடுத்துடணும்னா சரின்னு எங்கள் அக்ரிமெண்ட் ரொம்ப நாளாக கொஞ்ச நாள் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ என்னன்னா நாராயணன் இருக்காரு, ரொம்ப தர்மசாலி, நம்ம காசி சங்க நாராயணன். அவர் என்ன வீட்டுக்கு வந்துட்டாரு, ஆட்சிட்ட போனாரு. எங்க தான் நீங்க கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் பண்ணணும், அவரை நீங்க கேட்கக்கூடாது, எங்களுக்கு தர ரூபாய் நீங்க கேட்கக்கூடாது, நாங்க அவர்கிட்ட வாங்கிக்கிறோம்னு சொல்லி அவர் ஒரு பெரிய ரூபாய் வாங்கிட்டாரு. அது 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 ஆட்சி கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்களே சொல்லிவிட்டு ஆட்சி கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அதை எக்ஸ்கியூஸ் பண்ணி வாங்கிட்டார். அது மாதிரி ஆட்சி தர்மத்துக்கு ஒத்துக்காட்டி நம்ம எந்த தர்மமும் பண்ண முடியாது.
நம்ம ஆலப்பள்ளி சம்சாரம் திருநாவுக்கரசர் இருக்காரு, நிறைய அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. அவங்க கணக்கு பார்க்காம கொடுக்குறாங்க. இருந்தாலும் ஆட்சி ஒத்துக்கணும். ஆட்சி ஒத்துக்கலைன்னா எந்த தர்மமும் யாரும் செய்ய முடியாது. அதனால முதல்ல அவங்க தர்மம் செய்யறத விட அவங்க ஆட்சிகளுக்கு தான் அண்ணே திருநாவுக்கரசர் வள்ளியம்மை ஆட்சி எனக்கு தெரியும். டூர் அவ்வளவு அன்பானவங்க, அவ்வளவு சிறப்பாக இருக்கும். ஆதப்பண்ணி ஆட்சி எல்லாம் ரொம்ப நீங்க டூர் போங்க, உங்க கோபம்லாம் போயிடும். எல்லாருமே நாம ஜாலியாக இருக்கு. சுப்பிரமணியன் வந்திருக்கா அடிக்கடி என்னோட, அவங்கள கேளுங்க. அவங்க அது மாதிரி நம்ம சங்கங்களை டூரும் கொஞ்சம் நடத்துங்க. சாப்பாடு இதை விட டூர் நடத்தினா எல்லாரும் மன மகிழ்ச்சியா இருப்பாங்க. ஒரே டென்ஷனா இல்லாம இந்த டூர்ல போகும்போது ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் போகும்போது கோபம் இல்லாம ஒரு ஜாலியா இருப்பாங்க. அதனால அது மாதிரி அது மாதிரி இந்த இருபது பேரையும் நம்ம பாராட்டணும். ஏன்னா அந்த இருபது பேர் இல்லாம நான் நடத்த முடியாது. நான் மேடையில் இருக்கேன்னா இந்த நண்பரை கொடுக்கறதுனாலே நடத்தணும். அதனால அவர் தலைவரையும் வழங்குகிறேன். ஏன்னா எங்க இதுக்கு சிறப்பா இந்த சங்கம் வந்து எங்களுக்கு இந்த இடத்த கொடுத்தாங்க, அதனால நடத்துறேன். அந்த மதுரை சங்கத்தை வந்து அண்ணன் பேசினாங்க, நடத்தணும்னு சொன்னாங்க, நடத்துறோம். அது மாதிரி திருச்சியிலையும் கண்டிப்பா இதை ஒரு நாள் ஒரு நல்ல நாளுக்கு செயல்படுவோம். கண்டிப்பா ஆலப்பண்ணி திருநாவுக்கரசன் இருக்கும்போது எத்தனை பெரிய கடலையும் நம்ம தாண்டிடலாம். அது மாதிரி இப்போ இந்த இது வந்து நம்ம எல்லாருக்கும் போய் சேரணும்னா ரெண்டு பேர் தான் முக்கியம். அது யாருன்னா நம்ம முத்துராமனும் சிவா சுப்பிரமணியனும். அவங்க இந்த ஒளிபரப்பாட்டி யாருக்கும் இது தெரியாது. அவங்க ஒளிபரப்புறதுனால தான் நம்ம எல்லாருக்கும் தெரியுது. அது மாதிரி நம்ம வள்ளியப்பண்ண மாதிரி எல்லாத்தையும் சொல்லணும். எல்லாருக்குமே அவங்க சொல்லும் போதே மற்றவங்க அதில் ஈடுபடுவாங்க. நமக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு தர்மத்தை செய்யறோம்னு வைங்க, நம்ம மனசளவு இருப்பான், அடுத்தவனுக்கு சொல்லி அவனையும் முன்ன செய்யணும். அது மாதிரி தான். அதனால புதுசாக இந்த வைரவன் கோயில் நிர்வாகிகளையும் பாராட்டுறேன். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். நான் எனக்கு பேச தெரியாது, இருந்தாலும் கூடிய வரைக்கும் பேசிட்டேன்.
நன்றி அண்ணன். அடுத்ததாக நெற்குப்பை தியாகராஜன் அண்ணன் அவர்களை இரண்டு மணித்துளிகள் ஏற்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
கோடையிலே இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே, கருநிழலே, நிழல் கரிந்த கனியே, ஓடையிலே ஓடுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே, உகந்த கன்னியிடை மலர்ந்த சுகந்த மணமலரே, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்று, வெண்காற்றின் விளை சுகமே, சுகத்திலிரும் பயிலே, ஆடையிலே எனமணந்த மணவாளா, பொதுவில் ஆடுகின்ற அரசே, என் அலங்கல் அணிந்தருளே, கனியிடை ஏறிய சுளையும் முத்தம் களையிடை ஏறிய சாரம், பனிமலர் ஏறிய தேனும் காட்சி பாயிடை ஏறிய சுவையும், நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் நீரும் இனியன என்பேன். எனினும் தமிழை எண்ணுயிர் என்பேன் கண்டீர். கல்தோன்றி முன்தோன்றா காலத்தே முன்தோன்றி அன்றும் இன்றும் என்றும் சீர்லைமை செருக்கின தாயே செந்தமிழே, உன் பொற்பாதங்களுக்கு அன்பு வணக்கம். இந்த மதுரை நகரத்தார் சங்கத்தின் காலை உணவு திட்டத்திற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும், ஆட்சிமார்களையும், மேடையில் அமைந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்கள், சான்றோர்கள், மற்ற நகரத்தார் பெருமக்கள் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது பாரதியார் அந்த காலத்தில் சொன்னார், தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனின் ஜெயத்தினை அழித்திடுவோம் என்று கூறினார். வள்ளலார் வந்து வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறினார். இதிலிருந்து மனிதர்களுக்கு உணவு முக்கியம். அந்த உணவும் அவர்கள் மிக சிரமப்படாமல் கிடைத்தால் மிக மிக நன்று. அதாவது வீடு தேடி வரும், உங்கள் இல்லம் தேடி வரும் உணவு என்பது போன்று மதுரை நகரடியில் தங்கியிருப்பவர்களுக்கு இங்கே உணவு வழங்கக்கூடிய திட்டம் ஆரம்பித்திருக்கிறார்கள். அதில் என்னுடைய பாரியாள், பாரியாள்னா மனைவி, துணைவி நாகம்மை அவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். அதாவது இங்கே ரூம்ல தங்கி இருக்கவங்க காலையில எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு ஹோட்டலை தேடி போகாம அவர்கள் இருக்கக்கூடிய இல்லம் தேடி வரும் உங்கள் உணவு என்பது போன்று அவர்கள் இருக்கும் இடத்திலே உணவு வழங்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதை இதற்கு முன்னோடியாக இருந்து செயல்பட்ட எங்கள் ஊர் சுற்றுலா வேந்தர் வைரவன் அவர்களுக்கும் அவர்கள் உள்ளிட்ட குழாத்தினர் அவர்களுக்கும் உங்கள் அனைவரின் சார்பிலும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம நகரத்தார் பெருமக்கள் சுமார் நாற்பத்தி ஐயாயிரத்தி நானூத்தி இருபத்தி அஞ்சு புள்ளிகள் தான், சுமார் ஒன்றரை லட்சம் பேர் தான். ஆனால் தமிழ்நாட்டிலே நகரத்தார் என்பவருக்கு மிகுந்த மரியாதை மதிப்பு இருக்கிறது. எங்கு போனாலும் அவர்களுக்கு மதிப்பு இருக்கிறது. பொதுவாக ஒரு வங்கியில் இல்லை இன்சூரன்ஸ் கம்பெனியிலே வேறு அரசு அலுவலகத்திலே உள்ளவர்கள் யார் அவர் இல்லை அவர் எத்தகையவர் என்று எல்லாரும் கேட்டுக்கொள்கிறார்கள். அதிலே நகரத்தார் என்றால் அவர்களுக்கு மிகுந்த மதிப்பு. ஏனால் அவர்கள் நேர்மையானவர்கள், ஒழுக்கமானவர்கள், ஆன்மீகவாதிகள், தர்ம சிந்தனை உள்ளவர்கள் என்று. இந்த இதை நாம் நாம் பின்வரும் சந்ததியினரும் கொண்டு செலுத்த வேண்டும். நான் இன்றைய உள்ள இளைஞர்களுக்கு சொல்வதெல்லாம், உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்யுங்கள். நீங்கள் அந்த காலத்தை விட அதிகமாக செய்யலாம். அப்படி செய்ய முடியாவிட்டாலும் கூட நமர்கள் நமது முன்னோர்கள் நடத்திய அறப்பணியை தொடர்ந்து செய்து வாருங்கள். நகரத்தார் மூலம் நன்கு செழித்து வளர உங்களால் ஆனதை செய்யுங்கள். நம்ம எல்லாரும் பெரும்பாலான நகரத்தார் வீடுகளில் ஆட்சிகள் சொல்றது தான் கேட்கிறோம். ஆனா எல்லா ஆட்சிகளும் சொல்றது நாங்க சொல்றது செட்டியார் கேட்கறது இல்லை அப்படிங்கிறது. ஆட்சிகள் சொல்றது இந்த புத்தாண்டில் அனைவரும் கேளுங்கள். அது அது இதுவரை ஒழுங்காகத்தான் போய்கொண்டிருக்கிறது. ஆட்சிகள் சொன்னது ஆண்களை விட பெண்களின் சமயோசித புத்தியும் தீர்க்க தரிசனமும் ஒரு சில விஷயங்களில் நன்கு ஈடுபாடு உடையவர்கள். அதனால் அவர்கள் சொல்றதை கேட்டால் இதுவரை ஒழுங்காத்தான் போய்கிட்டு இருக்கு, இன்னும் அப்படி ஒழுங்காக போகட்டும் என்று சொல்லி இந்த புத்தாண்டில் பொலிகை வையகம் பொலிகை நடு வானகம் போயெளிய துயரமெல்லாம் புதிய சொல் புதிய பொருள் புதிய இசை புலரட்டும் உலகமெல்லாம் மலிகவள வளர்நல வாழ்கை நல்ல மயக்கங்கள் யாவும் தீர்க்க கலிகெடுக கருணை கலிகெடுக கருணை அறத்தோச்சிக கைமைகள் அமுதமாகுக என்று கூறி காடு வெட்டி போட்டு கடியன் இழந்திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேள்வணியர் வீடுகட்கு அன்றைக்கு வந்த எங்கடமா லட்சுமியை என்று கூறி இந்த திட்டம் மிக சிறப்பாக நடைபெற எல்லாம் வல்ல முருகனையும் மீனாட்சி தாயையும் வேண்டி விரும்பி இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.